போன்ற ஒரு கேலிக்கூத்து நடந்ததே கிடையாது. எவ்வளவு நேர்த்தியாக, எவ்வளவு முறையாக, எவ்வளவு கண்ணியமாக அந்த பொதுக்குழு செயற்குழு என்பது நடைபெறும் தெரியுமா? ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அவர் பக்கத்தில் கொடுக்குறாங்க, ஐயாவை பற்றி சொல்கிறாங்க, ஐயா கண்ணீர் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பற்றி நீங்கள் வந்து என்னங்க இப்படி பண்ணுறீங்க கேட்பீங்க, எல்லாம் கேள்வி கேட்பீங்க. நெருப்பு மாதிரி போன்றவர் ஐயா அவர்கள். அவரோட ஒரு பேப்பரை ஒரு கையில் ஒரு செய்தியை சொல்கிறீங்கன்னா அது அவர் கைக்கு வந்துருச்சுன்னா அதை கையாளக்கூடிய விதம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 2006ஆம் ஆண்டு டெல்லியில் நம்ம இருக்கக்கூடிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணிகள் உயர்கல்வியில் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்கான அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் அது இருந்து அதை நடைமுறைப்படுத்தாமல் போகின்ற பொழுது அங்கிருந்தக்கூடிய உயர் தலைவர்கள் எல்லாம் எல்லோரும் இருக்கிறார்கள். அந்த அரங்கத்தில் இது என்னாச்சுன்னு கேட்குறாங்க. லாலு பிரசாத் யாதவ் இருக்கிறார், சிதம்பரம் இருக்கிறார், இது போன்ற உயர்ந்த தலைவர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் அல்ல அதை பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கையில் இருந்த பேப்பரெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, நான் இதற்காகத்தான் இந்த கூட்டணிக்கு வந்தேன், இன்னைக்கு நடக்குமா நடக்காதா தெரிஞ்சாகணும் என்று அன்றைக்கு சிங்கம் போன்று கர்ஜித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இது எல்லாருக்கும் ஊடக நண்பர்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கு அவரை அமர வைத்துவிட்டு பொதுக்குழு எது, செயற்குழு எது, என்ன தீர்மானம், என்ன முடிவு ஐயா கேட்குறாரு. இன்றைக்கி எத்தனை தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறார். 27 அப்படிங்கிறாங்க. ஓ, 27 தீர்மானம். எப்படிப்பட்ட ஒரு தலைவர், அரசியல் தலைவர், எவ்வளவு சிறப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்தியவர். 2026இல் அவ்வளவு சிங்கம் போன்று கர்ஜித்த எங்கள் மருத்துவரையா இன்றைக்கு யாரோ கொடுக்கக்கூடிய பேப்பரில் கொடுக்கக்கூடியதை எழுதி அவர் சொல்லக்கூடியதை படித்து இன்றைக்கு அதை சொல்லக்கூடிய இடத்தில் அவரை கொண்டு போய் ஒரு பொம்மையை போன்று எங்கள் மருத்துவரையா அவர்களை மாற்றியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டரும் இன்றைக்கு நாங்கள் கண்ணீர் வடிக்கிறோம். அவரை அழைத்து மேடையிலே உட்கார வைத்து அவர் ஏதோ ஒரு கனவு கண்டதை போன்றும் அவர் ஏதோ ஒன்று சொல்லி அதற்கு பிறகு இரண்டு பேரும் அதை அவர்களை துடைத்து விட்டு பேசுகிறார்கள். பல செய்திகளை என்னால் இங்கே சொல்ல முடியும். அதில் ஒரு செய்தி ரொம்ப அதிகமாக அவங்க ஸ்ரீகாந்தி அவர்கள் பேசியிருக்காங்க. அவங்க எங்கள் ஐயாவுடைய சின்னையாவுடைய சகோதரி அக்கா. அதனால் அவங்க ஒரு தம்பியை அக்கா அவங்க வீட்டில் குடும்பத்தில் அவங்க எப்படி வேணாலும் ஒரு அன்பாக பேசும்போது வாடா போடான்னு பேசுறதுலாம் உண்மை. இன்றைக்கி எங்கள் கட்சியினுடைய தலைவர் பொது அரங்கில் இதுபோன்று பேசுவதை ஸ்ரீகாந்தி அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இது பாட்டாளி மக்கள் கட்சி, பல தொண்டர்கள், பல நிர்வாகிகள், பல பொறுப்பாளர்களை கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். ஏதோ உங்கள் வீட்டு குடும்ப பிரச்சனை மாதிரி நினச்சிக்கிட்டு பேசக்கூடாது. அவங்க மேலே உட்காந்துக்கிறது, இன்னொரு மகனை விட்டு பேச வைக்கிறது, இன்னொரு மகனை முன்னாடி உட்கார வச்சுக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி என்ன எடுப்பார் கைப்பிள்ளையாது? நான் கேட்குறேன், நீ எப்போ வந்த, நீ என்னைக்கு தலைவரானன்னு கேட்குறாங்க. நான் கேட்குறேன் ஸ்ரீகாந்தி அவர்களை பார்த்து, நீங்கள் கட்சிக்கு எப்போ வந்தீங்க?
உங்களை செயல் தலைவராக அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே இருந்தீங்க? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியில் அவர் முதன் முதல்ல அவர் பதவியேற்றது 2094, அவர் வந்து
ஆமாம், இது பசுமை தாயகம் தலைவர்.
பசுமை தாயகம் 98, 1998, சாரி 1998 அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பசுமை தாயகத்தினுடைய தலைவராகிறார்.
6.
அதற்கு பிறகு 2004 இளைஞரணி தலைவராகிறார். ஏறக்குறைய 27 ஆண்டுகள் இந்த கட்சிக்கு உழைத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் மருத்துவர் ஐயாவினுடைய மகன். மருத்துவர் ஐயா சில சபதங்களை செய்தார் என்ற அடிப்படைக்காகவே பல்வேறு தருணங்களில் அவருக்கு உரிய பதவிகள் அவருக்கு வழங்கப்படாமல் இருந்திருக்கிறது. இந்த தீர்மானத்தில் பேசுகிறாங்க. ஒரு தகவலுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்த பிறகுதான் அங்கீகாரத்தையே பாட்டாளி மக்கள் கட்சி இழந்துச்சுங்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகாரம் எப்பொழுது இழந்தது? 2009ஆம் ஆண்டு இழந்தது. அப்போ யார் தலைவர்? GK மணி தலைவர். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவரானது 2022. இந்த இடைப்பட்ட காலத்தில் 2011, 2014, 2019, 2021 இந்த தேர்தல்கள் எல்லாம் தலைவராக இருந்தது யார்? GK மணி இருந்தார். இந்த தேர்தலெல்லாம் கூட்டணியை முடிவு செய்தது யார்? மருத்துவர் ஐயா முடிவு செய்தார். எனவே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்தவுடன் உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சு, அங்கீகாரத்தை இழந்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இது உண்மை அல்ல. இன்னொன்று, இந்த பொதுக்குழு கூடுவதற்கு முன்பாகவே அவர்கள் சொன்னது என்னன்னா, இன்றைக்கு பொதுக்குழுவில் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போம், அதற்காகத்தான் இந்த பொதுக்குழுன்னு சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு சொன்னாங்களா? அதை இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இந்த முடிவுகள் வந்து டெல்லியில் இருந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் முழுமையாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் எதிர்பார்த்ததை போன்று மருத்துவர் ஐயா அவர்களுடன் எந்த அரசியல் கட்சியும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, அவர்களை திரும்பி கூட பார்க்கவில்லை, அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு யாரும் முன்வரவில்லை என்ற காரணத்தினால் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அதிகாரம் என்று கொடுத்திருக்கார். 2 நாளைக்கு முன்னாடி இன்னொரு கேலி கூத்து நடந்தது. ஒரு பொது விளம்பரம் வந்தது, அதை பார்த்துருப்பீங்க, நிறைய நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. 2 டைப் ஆஃப் விளம்பரம் சார், ஒரே அமைப்பு, ஒரு 2 விதமான விளம்பரங்கள். சில பத்திரிகையில் ஒரு விளம்பரம், சில பத்திரிகையில் வேறு ஒரு விளம்பரம். அந்த ஒட்டுமொத்த விளம்பரத்தினுடைய சாராம்சம் என்னென்னா, யாரோடையும் நீங்களாம் பேச்சுவார்த்தை நடத்திடக்கூடாது, நீங்கள் அதுமாரி ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா உங்கள் மீது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும். யார் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் தான் இருக்கோம், எங்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க. இதுக்காக அவங்க செஞ்ச செலவு எவ்வளோ தெரியுமா? எத்தனை லட்சம் ரூபாயை செலவு செஞ்சுருக்காங்க தெரியுமா? ஒரு ஒரு பொது அறிவிப்பு ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தித்தாளில் வெளியிட வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வளவு கவனமாக இருக்கணும். ஊடக நண்பர்களாகி உங்களுக்கே தெரியும், நான் வழக்கறிஞர், பல்வேறு தருணங்களில் கோர்ட் நோட்டீஸை கொடுப்போம், வாங்கி உடனே பதிவு பண்ண மாட்டாங்க. அதுக்காக லீகல் டீம் இருக்கும், அதுக்காக எடிட்டோரியல் பார்ப்பாங்க. அந்த இது வந்து லீகல் ஃபார்மேட்டில் இருந்தால் மட்டும்தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் கூட இந்தியன் எக்ஸ்பிரஸும் தினமணியும் இதை வெளியிடவே இல்லை. நான் விசாரித்ததில் அவங்க வந்து இது வந்து சட்டப்பூர்வமானதாக இல்லை, அதனால் பண்ண மாட்டாங்க. அதில் இன்னும் சில பேர் நிறைய கதைகள்லாம் எழுதிட்டாங்க, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நீங்கள் கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு பிரித்து அதை ரெண்டு விதமாக பண்ணிட்டாங்க. சில பேர் கொடுத்ததை வாங்கி இப்போ நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி இருக்காங்க நம்ம இதில் ஊடகத்தில் வந்து பத்திரிக்கை அவங்க கொடுக்குற விளம்பர பிரிவு கொடுத்தா போட்டு தானே ஆகணும்னு போட்டுறாங்க. ஆனால் அந்த விளம்பரம் என்பது ஒரு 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 அது சட்டப்பூர்வமான விளம்பரமா, தலைமை நிலையத்தினுடைய விளம்பரமா, அல்லது அதில் கீழே இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞருடைய அறிவிப்பா, என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னே தெரியல என்று கொடுத்திருக்கிறார்கள். எனவே இன்றைய பொறுத்தவரையில் நடைபெற்ற இந்த கூட்டம் என்பது பொதுக்குழுவே அல்ல. அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எதையும் எங்களை கட்டுப்படுத்தாது. அதில் பல்வேறு விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்தனையும் முன்னுக்கு பின் முரணாக அதில் இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. எனவே இந்த விஷயங்களை ஊடகங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் செய்திருக்கிறோம். ஒரே ஒரு செய்தியை சொல்கிறோம். இன்றைக்கு பொதுக்குழு என்றால், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்றால், ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் என்ன பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லப்போகிறது, என்ன அரசியல் செய்தியை சொல்லப்போகிறது என்று பார்ப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நடைபெற்ற பொதுக்குழுவில் வேற எந்த விவாதமும் கிடையாது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியை இன்றைக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களையும் திட்டுவதற்காக வென்றே ஒரு பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு பொதுக்குழு. வேற ஒன்றுமே இன்னைக்கு விவாதிக்கல. இன்னைக்கு ஏதாவது தமிழக அரசின் செயல்பாடுகள் குறித்து விமர்சனம் வந்திருக்கிறதா? திட்டங்கள் குறித்து ஏதாவது விமர்சனங்கள் வந்திருக்கிறதா? தமிழகத்தினுடைய தேவை குறித்த விமர்சனங்கள் வந்திருக்கிறதா? எதிர்காலத்தில் எந்த அடிப்படையில் எதனால் எதற்காக எந்த யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பதற்கான அறிவிப்புகள் வந்திருக்கிறதா? நான் இப்போ இதெல்லாம் சொல்கிறது வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு நடைபெற்ற அந்த கூட்டத்துக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதே வேளையில் நாங்கள் இதை சொல்லித்தான் ஆக வேண்டிய நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாடகத்தை இன்னும் எவ்வளோ தூரம் ஓட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற நாடகத்தை இன்னைக்கு முழுமையாக நடத்துவது, அவரை இயக்குவது GK மணி அவர்கள்தான். அவர்களால் தான் இது போன்ற கேலி கூத்தும் இது போன்ற ஒரு அரசியலில் அடிப்படை இல்லாத ஒரு நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. மிக உயர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களை இதைவிட அவரை அவமதிப்பதற்கு, இதைவிட அவரை ஒரு தவறான இடத்தில் உட்கார வைத்து பொதுமக்கள் மத்தியில் இப்படி ஒரு எல்லோரும் அவரை மருத்துவர் ஐயா அவர்களை பார்ப்பதற்கான சூழ்நிலை உருவாக்கியிருப்பது ஜி.கே. மணி அவர் முகத்திரையை நாங்கள் இதற்கு முன்பாகவே கிழித்து விட்டோம். அவருடைய சாயம் என்பது வெளுத்து விட்டது. அவர் இனி பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் போடக்கூடிய இந்த இரட்டை வேடத்தை நம்புவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்ல, தமிழகத்திலே யாரும் இன்றைக்கு தயாராக இல்லை. ஜி.கே. மணி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சியில் இருந்த ஒருவரை நீக்குவதற்காக பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து தமிழ்நாடு முழுதும் கொண்டாடிய பெருமைக்குரியவர் தான் ஜி.கே. மணி அவர்கள். எனவே எங்களுடைய பயணம் என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நாங்கள் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இது போன்ற ஒரு அநாகரிகமான தரக்குறைவான பொது மேடையில் இது போன்று பேசக்கூடிய இந்த பேச்சுகள் எல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.
நீங்க பாஜக கிட்ட அடகு வச்சிருவீங்க அப்படின்றதுனாலதான் ஐயா வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்தாருன்னு மேடையில பேசுறாங்க.
சொல்லிடலாமா? இன்னைக்கு அவங்க ஐயா சொன்னார், அதை அந்த அம்மா சொன்னாங்க, அவங்களுக்கு ஏங்க இப்போ தாங்க வந்திருக்காங்க, 2 நாளைக்கு முன்னாடி அவங்க அது மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு அவங்க படிச்சுக்கிட்டு பாவம் அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. அதில் ரொம்ப அவங்கள பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம்.
அன்னைக்கு ஐயா மேடையில பேசும்பொழுது அழுது மனமுடைந்து பேசினதா வீடியோ தொடர்ந்து பரவிட்டு இருக்கு.
இவ்வளோ நாள் உங்க கூட.
இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த பேட்டி அதுக்காக தான். ஏன் நாங்கள் சொல்கிறோன்னா, அவர் இயக்கப்படுகிறார், அவருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்கப்படுது, அவரை சொல்ல சொல்கிறாங்க. இது அதாவது இதில் இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா? அந்த கழுத்தை நெரிச்சாங்க, அந்த மாதிரி வந்துருச்சு, பதவி கொடுத்தாங்கன்னா அதுவே உண்மை இல்லை. அப்படி ஒரு நிகழ்வே கிடையாது. ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள். எப்படி ஒரு வீடியோ போட்டாங்க, யாரை போட்டாங்க, அவர் யார், அவர் என்ன கொடுத்தாங்க சொல்ல சொல்லுங்கள். கட்டுக்கதை. இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா? என் மீது ஒரு பெரிய ஒரு விமர்சனம். நாங்கள்லாம் இப்போ இங்கே இருக்கிற அத்தனை பேருமே அடையாளப்படுத்தி ஜெயராமன் இருக்கார், அருள் இருக்கார், இவங்கெல்லாம் மருத்துவரையாக தான் உருவாக்குனார். இன்றைக்கும் மருத்துவரையான்னு தான் சொல்கிறோம். அவரை என்றைக்கும் நாங்கள் வந்து தவறாக சொல்ல, அவருக்கு ஏதாவது தப்பு நடந்தால் கூட நாங்கள் வந்து வருத்தப்படுறோம். ஆனால் நான் அவரை அவர் பேரை சொல்லி சொல்லிட்டேன், அவர் அவமதியாரைய பேசிட்டேன் அப்படிங்கிற ஒரு தகவலை அவர்கிட்ட சொல்லி அதன் மூலமாக இன்றைக்கும் ஐயா வந்து குழந்தை மாதிரி நான் வளர்த்த பிள்ளைங்கள்லாம் என் பேரை சொல்லி திட்டுதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர்கிட்ட என்ன சொன்னாலும் அதை அப்படியே திருப்பி சொல்கிறார். நான் கேட்டேன், நான் ஐயா அவர்களை சொன்ன மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் காமிங்கன்னு, இன்னி வரைக்கும் காட்டலையே. இன்னி இது எதிர்காலத்திலும் அவர்களால் காட்ட முடியாது. அதனால் சொல்கிறோம் நாங்கள் என்னென்னா, ஒரு உண்மை இல்லாத விஷயங்களை அவரிடம் சொல்வது என்பதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அங்கே நடந்துருக்கு.
எம்பி பதவியும் அமைச்சர் பதவியும் அவர் உழைச்சி வாங்கினாரான்ட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, அந்த எம்பி பதவியும் அமைச்சர் பதவியும் கொடுக்கிற சூழலில் அருகில் இருந்தவர்கள் நாங்கள்.
அதற்கு முன்பாக நாங்கள் மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியோடு எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு அன்புமணியினுடைய ஆற்றலையும் அவருடைய செயல்திறனையும் அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அனுபவத்தையும் அடிப்படையாக கொண்டு இந்த பதவியை கொடுக்க வேண்டும் என்று அன்றைக்கு எல்லோரும் முடிவு செய்து அந்த பதவி என்பது கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்பாகவே அவர் பசுமை தாயகத்தினுடைய தலைவராக, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞரணி செயலாளராக தலைவராக இருந்து அவர் பணியாற்றியிருக்கிறார். பொது வாழ்க்கையில் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். இப்படித்தான் அந்த பதவி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை இன்றைக்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த தருணத்தில் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எனவே இது வந்து அரசியல் வந்துருச்சு, குடும்பம், அவங்க அக்கா இப்படி பேசுறதுனால நாங்கள் அதிகமாக சில விஷயங்களை இன்னும் விரிவாக எங்களால் பேச முடியாது, பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
குடும்ப பிரச்சனை தான் இவ்வளோத்துக்கும் காரணம்னு எடுத்துக்கலாமா?
வெளிப்படையாக தெரியுது சார், வெளிப்படையாக தெரியுது. நான் என்ன சொல்கிறேன்னா, மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கட்சியும் இன்றைக்கி இவ்வளவு பெரிய நிலையில் இருந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த சூழ்நிலை உருவாகிருக்கு. இந்த சூழ்நிலை உருவானதற்கு யார் காரணம்? GK மணி ஆட்டி வைத்தார். அதற்கு பின்னணியிலிருந்து ஸ்ரீகாந்தி அவர்கள் இப்போ புதுசாக வந்து அவங்க இன்றைக்கி வந்து இதை பற்றி பேச இறங்கியிருக்கிறாங்க.
அந்த GK மணி என்ன சொல்றாருன்னா, இவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நான் கட்சி விட்டு விலகிடுறேன், நான் குடும்பமே கட்சி விட்டு விலகிடுறோம் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை ஒன்று.
அந்த டபுள் ஆக்ஷன்லாம் முடிஞ்சிச்சா சார்? இப்போ அவருது முன்னாடி ஒன்று ஒரு ஆக்ஷன் போட்டார் தெரியுமா? என்ன தெரியுமா?
ரெண்டு கண்ணு
எனக்கு ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு வேணும்னு தெரில, நான் எங்கேயாவது இமயமலைக்கு போயிடுறேன், ஏதாவது மருந்து கொடுத்துருங்க, நான் குடிச்சிட்டு சொல்லிட்டு போகிறேன், என்னை கத்தியால் குத்தி கொன்னுடுங்க.
குத்தி கத்தியில குத்திருக்காங்க.
இந்த வசனம்லாம் பேசின GK மணி எங்கே? இன்றைக்கி 2 நிமிஷம் பேசுனா 4 முறை அன்புமணி அன்புமணிங்கிறார். ஆனால் இதே GK மணி இதற்கு முன்பு சின்னையா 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 என்று சொன்னவர். அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கி வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் பாருங்கள், இதன் பின்னணியில் அவர் எவ்வளவு சிறப்பாக இந்த பணிகளை செஞ்சிட்ருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்.
அவர்
இல்ல, GK மணி பின்னணியில யார் இருக்கா சார்?
ஐயா என்ன சொல்றாருன்னா,
ஜிகே
மீண்டும் மீண்டும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அன்புமணியை சரியா வளர்க்கல, முதுகுல குத்துறாரு, நெஞ்சில குத்துறாரு, கண்ட இடங்கள் எல்லாம் ஈட்டியில குத்துற மாதிரி எனக்கு உணர்ச்சி இருக்குன்றத ஐயாவே சொல்றாரு.
ஒன்று சொல்லட்டுங்களா? நான் சொல்லணும்னா கூட நீங்கள் ஒத்துப்பீங்க. என்னென்னா, இத்தனை விமர்சனங்கள் ஐயா செய்த பிறகும் அன்புமணி அவர்கள் அமைதியாக இருக்கிறார் என்பதை தமிழ்நாடே சொல்லுது. உண்மையா இல்லையா? மருத்துவர் அன்பு ஐயா அவர்கள் மீது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதுவரையில் வைத்த விமர்சனம் என்ன? ஒன்றை சொல்லுங்க பார்ப்போம். பொதுவெளியில் சொல்லியிருக்காரா? பேசவே மாட்டார், கடந்து செல்வார். ஏறக்குறைய 1.5 மாதம் 2 மாதம் பத்திரிகையாளர்களே அன்புமணி அவர்கள் சந்திக்கல. சந்திச்சாரா? எத்தனை விமர்சனங்கள் மீது வந்தது. அவருடைய பெயரை போடக்கூடாது, இனிஷியல் வேணா போட்டுங்க, நான் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன இதெல்லாம் நான் திருப்பி சொல்ல விரும்பல. எனவே இதை விட ஒரு கண்ணியமாக ஒரு மகன் நடந்து கொள்ளவே முடியாது.
அவ்வளவு கண்ணியமாக, அவ்வளவு நிதானமாக, அவ்வளவு பொறுமையாக அன்புமணி அவர்கள் இதுவரையில் நடந்துட்டு இருக்கார். அது பாட்டாளி மக்கள் கட்சியா நான் சொல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் சொல்கிறாங்க, பொதுவெளியில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க, அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. அன்புமணி ஒரு டீசென்ட் அப்ரோச் அவர்கிட்ட இருக்குது. அவர் இந்த பிரச்சனையை, அவங்க அப்பாவுடைய பிரச்சனையை அணுகிற விதம் ரொம்ப நேர்த்தியாக அவர் கையாளுகிறார் என்ற செய்தி எல்லாருமே பரவலாக சொல்கிறாங்க. எனவே குத்துனாரு போனார் அப்படின்லாம் சொல்கிறது எழுதி கொடுத்தது, அது உண்மை இல்லை. இப்போ நான் சொன்னல முன்னாடி ஒரு ஒன்றை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணால் மறுநாள் பதவி, அதே மாதிரி தான்.
சார், தான் இயக்கப்படுகிறோம் என்ற ஒரு தெளிவு கூட இல்லாமல் மருத்துவர் ஐயா இருக்காருன்னு நீங்க நம்புறீங்களா?
அதாவது அதுக்கு மேலே நான் சொன்னேன்னா ஐயாவை விமர்சனம் செய்ததாக மாறிவிடும். அதை செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களே முடிவு பண்ணீங்க. 2006 ஐயா யார், இன்னைக்கு 2025 டிசம்பரில் இருக்கக்கூடிய ஐயா யார், அவர் எப்படி பொதுவெளியில் நடந்து கொள்கிறார், ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு நீங்கள் முடிவு பண்ணீங்க. இதற்கு மேல் நான் சொன்னேன்னு வச்சிங்களேன், ஐயாவையே நான் விமர்சனம் பண்ணதாக அவங்க சொல்லுவாங்க. நான் அதனால் நான் எந்த காலத்துலேயும் எங்கள் ஐயாவை நாங்கள் விமர்சனம் பண்ண மாட்டோம் சார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்திலேயே என்னை போல ஒரு தகப்பன் யாருன்னா கிடைப்பாரா அப்படின்ட்டு ஒரு சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், அண்ட சராசரத்திலேயே அன்புமணி மாதிரி ஒரு புள்ள கிடைக்கவே மாட்டார். இந்த உலகத்தில் தந்தைக்கும் பெற்றோர்களுக்கும் குடும்பத்திற்கும் இவ்வளவு பெரிய புகழை, இவ்வளவு பெரிய பெருமையை ஒரு மகனாக அவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுவும் இது போன்ற இக்கட்டான சூழ்நிலையில், இவ்வளவு விமர்சனங்கள் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதிர்கால அரசியலை எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு தந்தை, குடும்பம், வளர்த்தவர், ஆளாக்கியவர் என்ற அடிப்படையில் அந்த நிதானத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு நிகராக ஒரு மகனை நீங்கள் பார்க்க முடியாது.
சார், ஜி.கே.
சார், இப்ப
மணி இரட்டை வேடம் போடுறாருன்னு சொல்றீங்க. ஜி.கே. மணி பின்னணியில யார் இருக்காங்க சப்போர்ட்?
திராவிட முன்னேற்ற கழகம், திமுக, அறிவாலயம். இன்னைக்கு நான் ஒன்று சொல்லட்டுங்களா? தைலாபுரம் தோட்டத்திலிருந்து எனக்கு தைலம் வருதுன்னு கலைஞர் சொன்னார். கலைஞர் அவ்வளவு நெருக்கடிகளை நாங்கள் கொடுத்தவர்கள். இன்னைக்கு தைலாபுரம் திமுகவுடைய பிரான்ச் ஆஃபீஸாக மாறிடுச்சு. இதுக்கு மாதிரிலாம் பேசக்கூடாது. பேசணுன்னா அது ரொம்ப தவறாக போயிடும்.
சார், இந்த
எலெக்ஷன் வேற நெருங்கிருச்சு. இன்னொரு 3-4 மாதங்கள் தான் இருக்கு. இரண்டு பேருமே இப்படி பிரிந்து கொண்டிருந்தா கூட்டணி பேசுவதற்கு மற்ற கட்சிகள் தயங்கி கொண்டிருக்கின்றன. எப்படி எதிர்கொள்ள போறீங்க இந்த தேர்தலை? ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா, இல்ல தனித்தனியா தான் எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு?
ரெண்டு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்களே, கூட்டணி கட்சிகள்லாம் தயங்கி கொண்டு இருக்கிறதுன்றீங்க. எந்த கூட்டணி கட்சி உங்கள்கிட்ட சொல்லிச்சு? அப்படி யாரும் தயங்கிட்டு இல்லை.
இல்ல, இன்னும் யாரும் முன்வரவே இல்லையே, இன்னும் பேசுவதற்கு கூட.
அதை தான் சொல்கிறேன், யாருக்கிட்ட யார் பேசுனாங்க? இல்லையே. நான் தான் சொல்கிறேன், அந்த மாதிரியான பதட்டம் எங்களுக்கு தான் வரணும், உங்களுக்கு வர வேண்டாம். நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலை யாருடன் சந்திக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நல்ல கூட்டணியை நாங்கள் உருவாக்கப் போகிறோம். அது வெற்றி கூட்டணியாக இருக்கும். அது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தும் கூட்டணியாக இருக்கும். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி.
சார், இப்போ ஜி.கே. மணியை வந்து திமுக இயக்குதுன்னா அப்படி எல்லாருமே ஆர்எஸ்எஸோட அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்தி சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதை சொன்னீங்கன்னா குருமூர்த்தி இருக்கார்ல, அவர் தைலாபுரம் போனார்ல, அப்புறம் அந்த கேள்வி கேட்டேன்னா அப்புறம் எங்கள் ஐயா விமர்சனம் பண்ணுற மாதிரி இருக்கும். விட்டுருங்க சார், வேணாம் சார், எல்லா கேள்வியிலுமே உங்கள்கிட்டே பதில் இருக்குது சார்.
சார், என்ன 20-30 துண்டுகளாக வெட்டி சாக்கு பையில கூட போட்டு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் ஜிகே மணி அவர்களை பேசுவது எனக்கு வருத்தத்தை அளிக்குது. இந்த மாதிரி அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஐயா பேசியிருக்காரு. அவரை பற்றி பேசினாலே எனக்கு ஏற்றுக்க முடியல, நீங்கள் பேசுறது எல்லாமே பொய் அப்படிங்கிறாரு.
ஐயா ஒரு உறக்கத்துக்கு 9 மணிக்கு போயிடுவார். சாதாரணமாக ஐயாவை பற்றி எங்களுக்கு தெரியும். 9 மணிக்கு மேலே எதுவும் நாங்கள் பேச முடியாது. கலைஞர் அவர்கள் இறந்தப்ப அவர் அடக்கம் செய்கிறதுக்கான ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த சமயத்தில் அவர் வந்து தூங்குறதுக்கு போயிட்டார். இரவு 10 மணிக்கு மேலே நடக்குது. அந்த சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நான் ஒரு வழக்கு போட்டிருந்தேன். இறந்தவரோட உடல்கள் அங்கே வந்து மெரினா கடற்கரையில் அடக்கம் பண்ண முடியாது. நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தீங்க.
அதை வாபஸ் வாங்கணும்.
அந்த வாபஸ் வாங்கிறதுக்காக கிரீன்வேஸ் ரோட்டில் எலிபி தர்மாராவ் நீதிபதி முன்பாக அந்த வழக்கு நைட்டு 12 மணிக்கு நடக்குது. அன்றைக்கி கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கிட்ட சொன்னோம். அவர் சொன்னார் என்கிட்ட, கலைஞர் நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்தவர். அவருடைய நீண்டகால கனவு என்பது அண்ணாவின் அருகில் தான் வந்து அடக்கம் செய்யணுங்கிறது. அதனால் அதை வந்து நீங்கள் அந்த கேஸை வித்ட்ரா பண்ணிவிடுங்க என்று சொன்னார். அப்பொழுது நான் சொன்னேன், ஐயாவை கேட்காம நான் எதுவுமே பண்ண முடியாது, ஐயா தான் பேசிட்டு தான் செய்யணும், நான் சொல்கிறேன் நீங்கள் செய்யுங்க. அவரெல்லாம் வந்து பெட்டில் தூங்குறதுக்குன்னு போயிட்டாருன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை மாதிரி பண்ணாதீங்க என்று சொன்னவர் மருத்துவர் ஐயாவினுடைய மகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனால் டெல்லியில் தோற்றுப்போன ஒரு கேஸுக்கு ஐயா உறக்கத்துக்கு சென்ற பிறகு 10:30 மணிக்கு எழுந்துச்சி அவரை தட்டி எழுப்பி கேஸில் ஜெயிச்சிட்டோம், கேஸில் ஜெயிச்சிட்டோம், நாம தான் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஃபோனை போட்டு அங்கே கொடுக்க சொல்லி வெளியில் வந்திருக்கார். இதனுடைய பின்னணி என்ன தெரியுங்களா? காலையில் ஐயாவை ஜி.கே. மணி அவர்கள் தொடர்பு கொள்வதற்கு முன்பாக யாராவது ஐயாட்ட பேசி டெல்லி கேஸு தோற்று போச்சுன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம கதை முடிஞ்சிடும். அதனால் இரவே அவர்கிட்ட சொல்லி அதை வந்து புரிய வச்சிடணும். இதில் யார் ஐயாவை வந்து கொடுமைப்படுத்துறது? யார் எந்த மனநிலையில் வரும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் வந்ததுனால, நீங்கள் என்னட்ட இந்த கேள்வி கேட்டதுனாலாம் இப்போ அந்த பழைய நினைவுகளை சொல்கிறேன். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒருபோதும் தந்தையினுடைய நலனுக்கு விரோதமாக அவருடைய உடல் நலத்திற்கு எதிராக நடந்து கொண்டதே கிடையாது. அவருடைய மனநலன், அவருடைய உடல்நலம் அதுதான் முக்கியமானது என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்.
ஐயா தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்குழு முடிவு அன்புமணி ராமதாஸ் நிலைப்பாடு என்னவா இருக்கு?
நாங்கள் தெளிவாக போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நடந்த இந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு இந்த பொதுக்குழுவில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொன்னேன், இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னேன். அதனால் இதையெல்லாம் நீங்கள் மக்களிடம் ஊடகத்துக்கு இன்னொரு செய்தி நீங்கள் சொன்னீங்க, 2 பிரிவாக இருந்ததுன்னு சொன்னீங்க. அது வந்து இந்த பிரச்சனை உருவான போது நீங்கள் சொல்வது கரெக்டு. ஆனால் இன்னைக்கு நிலைமை எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். ஐயாவின் அருகில் இன்னைக்கு இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் சொல்கிறாங்களா, அந்த லிஸ்ட்டை எடுத்துருவாங்களா பாருங்களா. எல்லாம் சேலத்தில் அங்கங்கே அப்படி இருந்துக்கிட்டு இருந்தவங்க போனவங்கெல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு பொதுக்குழு உறுப்பினர்கள்னால் யார் சார்? செயற்குழு உறுப்பினர்கள்லாம் யார்? செயற்குழு உறுப்பினர்கள்ங்கிறது தனியாக இருக்குது, பொதுக்குழு உறுப்பினர்கள் தனியாக இருக்குது. அரங்கம் தனியாக நடக்கணும், கூட்டம் முடியணும், புதுசாக அடுத்து பண்ணணும். எல்லாரும் அப்படியே உட்காந்துருப்பாங்களாம், பொதுக்குழுவான் செயற்குழுவான்.
சார், கட்சி பிரிந்திருந்தாலும் தந்தையும் மகனும் தேர்தலுக்கு முன்பாவது ஒன்று சேருவாங்களா மாட்டாங்க சார்?
காலம்தான் முடிவு செய்யும். நன்றி, வணக்கம்.